Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பலரும் அறியாத மனித உடலில் மறைந்திருக்கும் சில புதிரான இரகசியங்கள். இவ்வுலகில் இன்றளவும் முழுதாக கண்டறியப்படாத ஓர் மெக்கானிசம் இருக்கிறது எனில் அது மனித உடல்தான். ஆம், இன்றளவும் தமது தலையில் இருந்து கால் வரை கண்டறியப்படாத விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றன. நாம் இங்கு பார்க்கவிருக்கும் பல விஷயங்கள் நிச்சயமாக நீங்கள் இதற்கு முன்பு அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த உலகில் சில இடங்களில் மட்டுமல்ல, நமது உடலிலும் கூட இன்னும் அறியப்படாத புதிரான இரகசியங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அமுக்குவான் பேய் என்று ஒன்று கூறப்படுகிறது. அது ஸ்லீப்பிங் பாரலிசிஸ் ஆகும். பயந்தே சாவாதடா என்று நாம் கூறுவோம். ஆம், நிஜமாகவே உங்கள் பயம் உங்களை கொல்லும். உறக்கம். 15 நிமிடங்கள் அசையாமல் படுத்திருந்தால் நீங்கள் தானாக உறங்கிவிடுவீர்கள். எழுந்த பின், நீங்கள் உறங்கி எழுந்த பின் நடக்கும் முதல் 3 நொடிகள் நடக்கும் செயல்கள் எதுவும் உங்களால் நினைவு கூர்ந்து பார்க்க முடியாது. அச்சம். உங்களது பயத்தினாலே நீங்கள் இறக்க வாய்ப்பிருக்கிறது. ஆம், நீங்கள் அதிகமாக அச்சம் கொண்டால் உடலில் அட்ரினலின் அதிகமாக வெளிப்படும். அதிகளவில் அட்ரினலின் வெளிப்படுதல் நச்சுத்தன்மை உடையது ஆகும். கண்ணாடி. கண்ணாடி முன் நின்று உங்களை நீங்களே புகழ்ந்து பெருமையாக பேசுவதால் உங்களது மனநிலை அதிகரிக்கும், வலிமையாக மாறும். வெட்கம். அதிகமாக வெட்கப்படும் நபர்கள் ஸ்மார்ட்டாகவும் மிகவும் நம்பத்தக்க நபர்களாகவும் இருப்பார்கள். அழுகை. ஒருவர் அழும்போது தனது வாழ்வில் நடந்த பழைய சோகமான நிகழ்வுகளை எண்ணி அதிகமாக அழுகின்றார்கள். இதை ஸ்கம்பக் பிரைன் என்று கூறுகின்றார்கள். அதாவது மூளையின் அசுத்தமான செயலாக இது கருதப்படுகிறது. பாரலசிஸ். நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது உடலின் ஒரு பகுதி பாரலசிஸ் நிலைக்கு செல்கிறது. இதனால் நீங்களாக உங்களை அறியாமல் உறங்கும் போது எந்த ஒரு தீங்கு விளைவிக்கும் செயல்கள் செய்து விடாமல் உடல் தடுக்கிறது.
சோகம். உளவியல் ரீதியாக கூறப்படுவது என்னவெனில், நீங்கள் சோகமாக இருக்கும்போது எப்போதுமே உங்களை சுற்றி இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என எண்ணத் துவங்குவீர்கள். கிச்சு கிச்சு. கிச்சு கிச்சு மூட்டுவது ஒருவரை மகிழ்ச்சிக்கும் செயல் என நாம் அனைவரும் கருதி வருகின்றோம். ஆனால் உண்மையில் கிச்சு கிச்சு மூட்டுவது ஒருவரை துன்புறுத்தும் செயல் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தும்மல். நீங்கள் தும்மும் போது ஓர் நொடி இறக்கின்றீர்கள் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். ஆம், நாம் தும்மும் போது ஒரு நொடி நமது இதயம் செயற்பாட்டை இழக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம் பலரும் அறியாத மனித உடலில் மறைந்திருக்கும் சில புதிரான இரகசியங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.